அதனாலே சீக்கிரமா அப்பமா இருப்பாங்க. ஒரு
ஏமா ஏமா பாப்பா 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 வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
ஓய் மகளே, வர சொல்றேன்.
வந்துட்டாங்க.
ஓ
மகளே நளாயினி.
அப்பா, உங்களுடைய மகனாக விளங்க முடியான அதோ நளாயினி உங்களுடைய பாத்திர கோடி நமஸ்காரம்.
மகளே, சரி மகளே நளாயினி, வாழ்குவாய் மகளே.
போய் பாருங்க.
இந்த வயதில்லாமலே வாழ்குவாய் மகளே. மகளே, என்னுடைய பாதத்தை அவரமாய் சேவித்தபடினால் ஆண்டவர் அருளை பெற்று மகராஜ வாழும்படி சென்றிருக்கிறேன்.
அப்பா அப்பா, தந்தை சொல்லு மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த கோவிலும் இல்லை.
ஆம், உண்மை. ஆமா,
மாதா வருவிய மகனே நீ வாழா ஒரு காலம்.
ஒரு காலம்.
பெத்த தாய் தந்தைக்கும் வயிறார கஞ்சி ஊத்தா அதுவே போதும்.
ஆமா, உண்மை.
பெத்த இந்த தாய்க்கு கஞ்சி ஊத்தாத 48 நாள் விரதம் இருந்து இங்க இருந்து நடபாதையே இங்க இருந்து அது சபரிமலைக்கு போனாலும் பாவம் தீராது.
ஆமா, ஆஹா, தீராது
கட்டு கட்டா பணத்தை கொண்டு போய் திருப்பதியில போட்டாலும் பாவம் தீராது.
தீராது.
இது காரணம் என்ன?
காரணம் குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம் இந்த வார்த்தை கிணங்க தாயை பார்த்து வரட்டுமா?
சரி பாரு.
தவம் கிடைக்கும். 300 வந்து உண்மைதான்.
போறான்.
முந்தைய தவம் கிடைக்கும். தாயாரே 300 நாள் அத்தி பகலாட்சிவனை ஆதரித்து என்னை,
உண்மைதானே?
அத்தி பகலாட்சிவனை ஆதரித்து என்னை
அது
வந்து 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 சுமந்து பட்ட அன்னையாரே. அம்மா, முந்தி தவம் கிடந்து என்னை 300 நாள் சுமந்து, இது பிள்ளையோ இது பேயோ இல்லை நம்மளை கொல்ல வந்த யமனோ அப்படி என்று பாராமல், இரவென்று பகலென்று பாராமல் பணத்தை ஆளாக்கிய தாயே, இந்த ஜென்மம் இல்லம்மா, இன்னும் ஈரேழு ஜென்மெடுத்தாலும் நீயே தாயாகவும் நானே மகளா இருக்கபடியான நளாயினி உங்களுடைய பாத்திற்கு கோடி நமஸ்காரம்.
ஆமா, கிடந்து சுமந்து பிள்ளையோ பேயோ ஏமனோ பாராது பாராது. உண்மைதானே? சிறுமை இல்லை எடுத்தாலும் உண்மைதான். ஆமா, ஆ ஆ, அதுதானே. ஆமா, வந்தாடி வந்து சுந்தர கண்மாடி தாய் என்று பரவண்ணம் இல்லாமல் தாயை ஒரு பொருட்டாக எண்ணி என் பாதத்தை செவித்தபடியால் என்று போல் என்றும் மகராசியா இருக்க ஆசிரம்மா.
ஆமா, என்ன பாக்கியமடைந்து அப்பா
ஆகட்டும்.
மகளே,
சொல்லப்பா
அம்மா என் தந்தை தாய் மாதே. அப்பா அம்மா
மகளே,
சொல்லுப்பா.
என்னது நீரே வந்த ஐயா கண்டாப்பிள்ளை காணாதோ சொல்லு சொல்லுவோம். அப்பா, என்ன காரணம் தெரியாது.
மகளே, சரி,
அதோ தாதிமார் விடுத்து, தாதினா அந்த முண்டகண்ணு தாதி, அவ குடுகுடுன்னு ஓடியாந்தான்.
ஆமா,
வந்து உங்க அப்பா அம்மா கூட்டாங்க அப்படி என்று என்னை கூட்டா.
சரி,
அதிவிரவாக என்னை வரவழ செய்திருக்கிறது. அது என்ன செய்து?
அழைத்த காரணம் தானே
திருமணம் செய்ய
என்னப்பா?
மகளே, இந்த உன்னை எதற்கு அழைத்திருக்கேன் என்றால் இந்த நெடுந்த தசம் இருக்கிறது.
திருமணம் ஐயா கல்யாணம் கல்யாணம், எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு கல்யாணம் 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 ஐயா கல்யாணம் கல்யாணம், எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு கல்யாணம் கல்யாணம்
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
மேளமும் கொட்ட வேண்டும், தாலியும் கட்ட வேண்டும், தாலி கட்ட வேண்டும்.
ஐயோ
என்னம்மா சொல்ற? ஏங்க எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணமா?
ஒரே கல்யாணமா?
எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணமா?
ஒரே கல்யாணமா?
கல்யாணம் 10 10 கல்யாணம் பண்ண எங்க அப்பா.
அப்படின்னு யார் சொல்றா? ஒரு கல்யாணம் உன்னை சொல்றிய மொட்டை மொட்டை மொட்டையா சொல்லாம பிள்ளைகிட்ட
ஏய், இது என்ன குடும்பம் தான் இது?
மொட்டை மொட்டையான
நீ மாடு கல்யாணம் சொல்லிட்ட.
ஏம்மா உனக்கு அப்பாவுக்கு தானே கல்யாணம்?
கழுத கழுத.
ஐயோ கொஞ்சம் பாப்பா ஆமா கல்யாணம்
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நீ வந்திருக்க. ஏண்டி உங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிதான் நீ ஏன் பிறந்த அப்படின்னு எங்களுக்கு கல்யாணம் பார்த்துட்டு வச்சுக்க, இன்னும் நாள் இருக்கு அதுதான் கல்யாணம் பண்றதுக்கு.
அப்ப கல்யாணம் இப்ப இல்லையா?
திருமணம் யாருக்கு தெரியுமா?
எங்களுக்கு கல்யாணம் இல்லை.
திருமணம் உனக்கு தான். காரணம் என்ன தெரியுமா? இந்த நெடுதசம் இருக்கிறதே, நெடு தசத்தை இப்போது நான் முடிசூட்டாண்டு கொண்டிருக்கிறேன்.
இந்த நாட்டுக்கு நீங்க தான் மகாராஜா,
ஆமா
ஆமா,
எங்க அம்மா தான் ராணி.
ஆமா,
அரச குடும்பம் நம்ம குடும்பம்.
ஆமா.
எனக்கு பின்னால் ஒரு இளவரசன் தேவையில்லையா?
அதனால
எங்களுக்கு இப்ப அன்பில்லை இல்லை. அதனால் உன்னை ஒரு மகனும் மணமகனை பார்த்து திருமணம் செய்து கொடுத்து அதிலே பிறக்கின்ற அன்பிலை கொண்டு வந்து பேரப்புள்ள உச்சிதம்
பெற்ற பிள்ளை விட
உச்சதம்
உச்சிதம்.
அதனால
அதனால் உனக்கு திருமணம் செய்து வைக்க போகிறோம்.
உனக்கு திருமணம் செய்யலான்னு ரெண்டு பேரும் ஆலோசனை. அதனால தான் என்ன சொல்றேன், என் அண்ணன் புள்ள இருக்கான் பாரு, அவனை தான் நீ கட்டிக்கணும்.
எம்மா எப்பா
சொல்லுப்பா.
ஆமா
உங்கள் இருவரும் பார்த்தா எப்ப கல்யாணம் என்பது தொல்லை, நான் கனவு நினைக்கணும் இல்லை.
பார்த்தால்
கல்யாணம் அப்பா கல்யாணம் அப்பா கல்யாணம் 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 அப்ப கல்யாணம் என்பது தொல்லை, கனவு நினைக்கவில்லை.
அது
ஐயா பார்த்தவர் மச்சாமரு பரவாயில்லை இருப்பாரா? என்ன பார்த்தவர் மச்சாமரு பரவாயில்லை இருப்பாரா? பவரா இருப்பாரா? கல்யாணம் இருக்குதா சும்மா அது காரணம் என்ன தெரியுமா?
ஆமா, என்ன காரணம்?
ஒரு புல்லு இருக்குன்னு வச்சுக்க, அந்த புல்ல புடுங்க மாட்டான்.
ஆமா
திரும்பி
சரி,
என்னது
பிள்ளை பிடுங்க மாட்டான்.
அந்த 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 புல்ல புடுங்க மாட்டான்.
ம் சரி,
அவன் கேட்பான் 32 பவுன். ஆனா நீ
3 கிலோ பொரிய முடியும்.
32.
கல்யாணம் சொல்ற, இப்பதான் எனக்கு தெரியுது.
ஆமா, என்ன
ஐயா மாப்பிள்ளை யார் எந்த ஊரு? ஐயா எத்தனை கலிங்க நீ ஓடு? எப்பா மாப்பிள்ளை, எப்பா மாப்பிள்ளை, எப்பா மாப்பிள்ளை யார் எந்த ஊரு? ஐயா எத்தனை கலிங்க நீ ஓது?
மாப்பிள்ளை
இவ்வளோ நாளா கல்யாணம் கல்யாணம் சொல்றீங்களா?
சரி,
கல்யாணம் தான் சொல்றோம்.
அப்ப யாரு?
யாருன்னு கேட்கிறியா? என்னுடைய தங்க பிள்ளை.
என்னோட அண்ணன் போல தாண்டி அந்த ஆளு ஏன் கேக்குற?
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை.
பாரியா
ஏய்
உங்க அத்தை இருக்காங்களா?
பார்
உங்க அத்தை பையன், உங்க மாமா.
பொண்டாட்டி குடும்பமா ஆம்பளையா குடும்பமா?
போமா தெரியாது உனக்கு? என் அண்ணன் முகம் எவ்வளவு அழகு,
ஆ
மாப்பிள்ளை
எவ்வளவு அழகு.
ஏப்பா
மாப்பிள்ளை
அந்த ஒரு கதை தான்.
யாரு?
பாப்பா இங்க வா,
அழகேசன்
யாரு?
அழகேசன் வாடி சீக்கிரம் ஓடியா டக்குனா வர்றதுக்குள்ள ஐயா
இந்த வழியா வா.
யாரு மாப்பிள்ளை?
பாரா ரெண்டு மாப்பிள்ளையா? உன் மாப்பிள்ளை இவ்வளோ பாரு, ரெண்டு மாப்பிள்ளை இவ்வளோ. வாங்கப்பா மாப்பிள்ளை இவ்வளோ வாப்பா.
நான் வரேன் பாப்பா.
ஆ நீ என்ன பொட்டை
நளாயினி,
உனக்கெல்லாம் என்ன மூணு இருக்குதா?
வாடா, ஒரு தெம்பா நில்லுடா, ஒரு தெம்பா நில்லு.
நளாயினி,
யாரு?
நளாயினி, இது இங்க பார் மாப்பிள்ளையா, இது என் தங்க பிள்ளை, உங்க அத்தை பையன், உங்க அத்தை பையன்,
நீ திரும்பி
ஏய் யாரு
இப்படி திரும்ப டீ போய்.
உங்க அத்தை பையன்.
இவனா?
ஆமா
நீ யார் சொல்ற?
என் அண்ணன் பாத்துறாத, முகத்தை பாத்துறாத, எப்படியே வாங்கிடுவ நீ.
காட்டு மாப்பிள்ளை
அந்த மாதிரி அழகு புள்ள முகம், அந்த மாதிரி.
ஏ பசங்க என்ன தவறு பண்ணுவான்? இவன் மினி பீர் குடிப்பான், அவன் 5000 குடிப்பான்.
டேய்
ஆமா, அவர் வாங்கி கொடுக்குறது, அவரு அவர் வாங்கி கொடுக்குறது.
உன் குடிகார புத்தி ஒரு விட்டுட்ட போ.
எப்படியா போனா
இரு. சரி காட்டு மாப்பிள்ளை காட்டு.
இப்ப பாரு நளாயினி, பார்த்துட்டு அழகுல மயக்கம் போட்டு ஊத்துறக்கூடாது.
ஏப்பா ஆனா ரெண்டு பேருமா ஒரே மாசத்துல நீ புள்ள வாங்கி நிற்ப.
ஆமா, திரும்பி சொல்லலாம், திரும்பி என் பட்டு திரும்ப
ஏன் நமக்கு ஏன் ஊரா விட்டுக்காரன்?
இருடா.
ஆமா.
ஏமா சரி
சரி சரி.
இல்லை பாருமா மாப்பிள்ள
ஏமா ஏமா இவங்க ரெண்டு பேரையா மாப்பிள?
ஆமா.
இவன் எங்க மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காது.
ஏன் நான் தான் என்னம்மா?
இது நீ அதுக்கு தான் ஏம்மா நான் படுத்து தூங்கும் போது என் காதல நீ மருந்து கூட கட்டிடலாம்.
ஏம்பா ஏமா
கொண்டு போய் கொண்டு போய் இவனை மாப்பிள்ளை என்று என்னை மருந்து கூட சாவ அடிச்சிடலாம்.
ஏமா ஆசி
வாடி நான் போவோம் வாடி.
ஏம்மா இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கறத,
அதேதான்.
இந்த மாப்பிள்ளை பாருமா.
ஏம்மா இருங்க, ரெண்டு பேருக்கும் பொண்ணை கொடுக்கறதோட ஆற்றுல சாக்கில் போட்டு ஆற்றுல தூக்கி போட்டுருங்கம்மா.
ஏன்டா தேவடா போன என்ன எங்களுக்கு என்ன குறை?
அம்மா
இந்த மாதிரி
தெம்பா பேசுறா, தெம்பா பேசு, தெம்பா பேசு, தெம்பா பேசு.
கூட போய் அம்மா அம்மா சின்ன புள்ளையில இருந்து ஆராட்டி சீராட்டி வளர்த்தீங்க.
என்னதான்
போயும் போய் இந்த பொட்டையில கொடுக்குறீங்க.
ஐயோ
உள்ள போ
ஆம்பளை கிடைக்கல, ஆம்பளை. அந்த புள்ள வேணாம், அந்த புள்ள வேணாம்.
ஏம்மா எனக்கு தெரியுங்களாம்மா?
ஆறு ஏன்
ஆறு
நானும் ஏரியா கட்டு, நானும் ஏரியா கட்டு,
ஓ சரிம்மா.
நான் ஏரியா கட்டுனா கரண்ட் இல்லை.
ஏமா திருமணம் வேணாம், திருமணம் வேணாம் செய்யற, வேணாம் சொல்ற.
அப்பா
இப்படி கல்யாணம் பண்ணாம இருக்க கூடாதுமா.
எனக்கு இப்பதான் தெரியுது எதுக்காக என்ன பொண்ணு பாக்குறீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்க.
என்ன?
சரி,
அப்படியே நான் செல்வம் இல்லாமலே
இத தாய்மார்கள் கவனமா கேட்கணும். அது இஷ்டமா மாப்பிள்ளை எப்படி வானான்னுது அதை தூங்காம பார்க்கணும். ஊருக்கு எவ்வளவு பழமொழி சொல்லியிருக்கேன், கவனமா கேளுங்க, தூங்காத கேளுங்க.
கிட்ட போவாத.
அம்மா, நான் ஒரு செல்வம் இல்லாமலே நான் செவராது குதித்தானா என் தந்தாயே. என் தந்தாயே.
வாமா வாமா.
நானும் சின்னம் சிறு வயதுல இருந்து இது வரைக்கும் நீங்க வளர்த்தீங்க இல்லவா,
சரி.
ஆமா.
ஆமா.
என்னை இப்ப வந்து திடீர்னு கல்யாணம் சொல்றீங்க.
ஆ
நான் யாராகிலும் இது வரைக்கும்
ஆ
சரி.
அதோ போல நளாயினி, ஆமா அதோ நடமாட்ட மகள் நளாயினி, தமிழ் மகள் நளாயினி அப்படி என்று யாராகிலும் என்னை தப்பா சொல்லியிருப்பாங்களா?
ஆமா ஆமா. தமிழேந்தி மகன். ஆமா. ஆ எப்படி பேசுவாங்க?
இப்படி யாரும் பேசாத ஒண்ணும்
மண்ணா.
சரி.
என்ன பார்த்து ஒரு திருமணம் செய்துடைய
ஆ ஆ
ஆமா.
இப்ப எனக்கு தெரியுது.
என்னம்மா?
நான் காதல் மைனார் கடைக்கண்ணல் பார்த்தேனா என் தந்தாயே. அம்மா சொல்லுமா, இந்த காதல் மைனார் என் கடைக்கண்ணல் பார்த்தேனா என் தந்தாயே. என் தந்தாயே. கெட்டிக்காரனுக்கு எடுத்துக்கு 4 அக்கா, ஒருத்திய கூட காசு போட்டு அவன் பணம் போட்டு கட்டி கொடுத்தே இல்லை.
ஆமா. ஆமா.
நான் தான் நான் தான் நான் தான்.
ஊரார எடுத்து வச்சு
அத போல இது வரைக்கும் இது வரைக்கும் அவங்க அக்கா தங்கச்சி மாதிரி நான் கெட்ட பேர் வாங்கிக்கிறேன்.
ஆ. இல்லை.
அதுக்கு தான்
இதுதான் மகள், இப்பதான் நளாயினி அப்படி என்று சொல்லுவார்கள். அது மட்டும் கிடையாது.
சரி.
தாயே தாயே.
இப்படி இருந்தாலும் ஒரு மைந்த இல்லாமலே நான் மதுரை உதித்தானா என் தங்கத்தாயே. ஒரு மைந்த இல்லாமலே நான் மதுரை குதித்தானா என் தங்கத்தாயே. என் தங்கத்தாயே. இது வரைக்கும் ஒரு இடத்தை ஆண்களிடத்தில் இது முகமிடத்தை பேச கிடையாது.
எப்படி எப்படி இல்லம்மா?
ஆமா, அப்படி இருந்தாலும் இப்படி அந்த மாதிரி திருமணத்தை வந்து நான் அறவே வெறுக்கல.
ஆ இருந்தாலும் ஆ
சரி.
ஒரு பெண்ணா பிறந்து விட்டோமானால் ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் செய்யணும்.
ஆமாம்.
செய்யணுமா? அதாம்மா வழக்கம்.
அது நான் வந்து ஐயா அதனால நான் கல்யாணமான பண்ணிக்க மாட்டேன்
ஆ
சரி.
அப்படி என்று நான் திருமணத்தில் அறவே வெறுக்கல.
திருமணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்லல.
சரி.
ஆனால் எனக்கு கண்ணுக்கேற்ற கணவன்,
ஆ ஆ
ஓஹோ.
சரி.
நான் கண்ணுக்கேற்ற கணவன்
ஆ
ஆ.
எப்பொழுது நானா கேட்கறனோ
நீ ஏன் எப்ப பாக்குறேன்.
ஆமா, நானா பார்த்து
ஓஹோ,
ஆ ஆமா.
அதோ பாரா பாரு, அவர் அழகா இருக்கிறாரு, அறிவிலே சிறந்தவர்,
சரி, சிறந்தவர்.
ஆ
ஆற்றலிலே சிறந்தவர், இவர் தான் நம்ம வாழ்க்கை துணையா,
ஆஹா,
எனக்கேத்த மணாளன்.
இவர் தான் எனக்கு எடுத்த மணாளன் அப்படி என்று என் மனசுல என்னைக்கு முழுமையா படுதோ
ஆம் ஆம்.
சரி.
நினைக்கிறியோ,
அன்னைக்கு நான் யாரு நான் கை காட்டணும்,
கை காட்டுறியோ,
ஆஹா,
அவரை திருமணம் செய்து வைத்தால் அதுவே போதும்.
அப்ப இப்போது
அது வரைக்கும்.
அதனாலே திருமணத்தை அறவு இருக்கல, நான்
ஆ சரி
இப்போது தேவையில்லை என்றியா?
கேட்கும் பொழுது செய்யுங்க.
சரிம்மா.
சரி, இப்ப
ஆனால் இது தற்பொழுது பெரியவங்க சொல்லுவாங்க, எனக்கு கன்னிகாமடம் கட்ட வேண்டும்.
கன்னிகாமடம்.
ஆமா, கன்னிகாமடியா அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று சொன்னால்
சரி, ஏன்? சரி, ஆஹா,
சொன்னால் ஒரு காலம் இருக்காது.
சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு காலம் இல்லை, எனது கைலாய பரமனை தினந்தோறும் ஒரு நாள் தவறாமல், ஒரு நாள் தவறாமல் அந்த கைலாய பரமனை துதித்து வந்தால்
வராது. சரி, ஆமா,
ஆ
நம்மளுக்கு என்னைக்கா இருந்தாலும் நற்கி தடையலாம்.
உண்மைதான்.
அதனாலே தற்பொழுது
ஆ
திருமணம் தேவையில்லை.
எனக்கு திருமணம் தேவையில்லை, எனக்கு கன்னிகாமடம் கட்டுங்க.
சரி, யாருங்க வா கட்டுறா கன்னிகாமடம்.
ஏங்க
ஆ
ஏய் வாங்கடா, கொத்தனார் வாங்கடா.
சித்தால சித்தால கூப்பிடு,
ஏய் ஏய் சித்தாலே வா, சித்தாலே வாங்க, புள்ளி வாங்க, சித்தாலே புள்ளி. தம்பி மேப்பை நான் போட்டுடுறேன்.
ஆ
சித்தால புள்ளிகளை கூப்பிடு.
நான் கொத்தனார்.
இவர் மேஸ்திரி, இவர் இன்ஜினியர். இன்ஜினியர்
நான் மேப் இன்ஜினியர்
ஏ அப்பா, இன்ஜினியர் பேர் என்னப்பா?
தேவ சப்பி.
நல்ல பேரு, நல்ல பேரு.
அவர் யாரு?
அவர் அப்புறம் சப்பர் ஏ போடுறேன் கம்பர்.
நான் போய் ஃபைல் மிஷின் எடுத்து
இதில் வந்து டைலிஸ் போடாத.
ஆனா எங்க மீதோ ஆளு சித்தா அமைஞ்சிக்குது, பரவாயில்ல.
ஏன்
ஆமா, இது மனக்கட்டு மொத்தம் எப்படி? 20 40.
இது எப்படி தெரியுமா?
ஆ
40 80க்கு 40,
80க்கு 40.
வா.
80 அடி நீட்டு,
ஆ
ஆ,
40 அடி அகலம்.
தாள.
குழி குழி எவ்வளோ?
சபாஷ். இதில் என்ன பண்ணுற?
ஆ
இந்த ரூம் என்ன செஞ்சிட்டியா?
இது ஆமா,
செஞ்சிட்டியா? இது சாமி ரூம் தான் இருக்குது.
நம்பா கன்னிகாமரத்தை ஏன்ட காட்டு, நான் தான் பூஜை பண்ணணும்.
ஆமாம்மா அம்மா சித்தாள்,
எந்தெந்த இடம் எப்படி சொல்லுங்க? கட்டிட்டீங்களா?
கட்டி முடிச்சாச்சு.
அம்மா சித்தாள் எல்லாம் உள்ள போங்க. அம்மா
இப்ப
இருக்க. இது வந்து சமையல் ரூம், சாப்பிட்ற ரூமு.
தாதிகள் விளையாடும்படியான அறை இது.
ஓ மடபலி மடபலி.
இது சாப்பிட்ற ரூமு. மேலே பாத்ரூம் வச்சுருக்கேன்.
ஏன்
சாமி ரூமு, சாப்பிட்ற ரூமு, பாத்ரூம் எல்லாம் ஒன்றா வச்சுட்டேன்.
ஆமா, ஏன்னு கேளு, நான் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நான் சாமி கும்பிடும்போது என் தல்ல பொத்து பொத்துன்னு விழணும்.
ஒன்றே தான் வச்சுருக்கேன்.
எங்க கட்டிக்கிறது இது வரைக்கும் வீடு?
என்னதான் எவன் மேப் போட்டு செருப்பாளி அடிச்சிருக்கானுவா?
ஓ,
அதான் அவனை கூட்டம் மாதிரி நாங்க போ.
அப்போ செம்பால் அடிச்சாங்க, செம்பால் அடிச்சாங்க.
அப்பா அம்மா
மகளே, இதோ கன்னிகாமரம் ஏற்படுத்தி விட்டோம்.
அதனாலே
இதுல இருந்து அரணை அரணை முழுவதும் சிவனை குறித்து தினந்தோறும் பூஜை செய்வது. அப்படி இருந்தாலும்
அம்மா நான் ஏன் கேட்கிறேன்னா,
ஏன்
ஆமா,
அது சைலண்ட். கன்னிகாமரம் இருப்பது இங்கே,
இங்கே
நாங்கள் இருப்பது அங்கே.
நிடஞ்சாசம் இருப்பது அங்கே.
அரண்மனை இருப்பது அங்கே.
அதனால யாரும் இங்கிருந்து எனக்கு ஏதாவது பொருள் வேண்டுமானால் எதை வச்சு எப்படி கொடுப்பது?
ஆம். ஆனால் அப்பா இது
உண்மைதான் படிக்கணும்.
மகளே, அப்படி உனக்கு பூஜைக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இதோ இருக்கிற அரச முதிரை மோதிரம்
ஆமா, இதோ
இந்த கணையாழி.
கடையாடி.
ராஜமுத்திர மோதிரம்.
ஆமா, இந்த மோதிரத்தை கொடுத்து அனுப்பினால் இதை பார்த்து நான் உனக்கு தேவையான பொருளை அத்தனையும் கொடுத்து அனுப்புவேன்.
ஆமா, அரசு முத்திரை
நான் வர்ற அவசியம் கிடையாது.
கிடையாது.
இந்த மோதிரம் வந்தால் நானா வந்ததா அர்த்தம்.
ஆமா ஆமா.
ஆமா,
ஐயா என்கிட்ட விடுமா,
ஏன்?
எதுக்கு
சொச்சம் கிடக்கு வீடு, அதுக்காக வச்சுட்டு வீடு
அதுல அரை பணம் தூக்கி முடியாது.
இந்த கடையாடி மோதிரத்தை கொடுத்து அனுப்புவேன்.
அதனாலே இந்த மோதிரம் வந்தால்
அந்த எந்த வருஷம் கொடுப்பாங்க.
ஆமா, ஆகட்டும்.
அப்படியே வரட்டும். இது அமரலாமா?
அமரு.
அரகரோ மகா ஐயா அரணே கங்கா தரணே என்னையாள் தயபரணே, அரணே கங்கா தரணே என்னையாள் தயபரணே, என்னையாளும் தயபரணே மகாதே.
ஏதோ நலாயனிக்க இதோ கன்னியாகுமரத்தில் சிவனுடைய பூசை செய்து கொண்டிருக்க நைமசாரில் வருத்தனா வரும்படியான மௌகிலியர் வருவது காண்க.